இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அந்த பண்ணை வீட்டின் தாழ்வாரத்தில் கூடியிருந்தது கூட்டம். என் வயசு கொஞ்சம் சரியாக இருக்காது, சளி பிடிச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அந்த பண்ணை வீட்டின் தாழ்வாரத்தில் கூடியிருந்தது அந்த கூட்டம். வீரண்ணன் விழிகள் கீழ்வானமாய் சிவந்து கிடந்தது. சுற்றிலும் அவருடைய அடியாட்கள். வீரண்ணன் அந்த ஊரின் பெரிய தலைக்கட்டு. 1000 ஏக்கர் நஞ்சை புஞ்சைக்கு அதிபதி. அவருடைய பேச்சுக்கு ஊரே கட்டுப்படும். கூட்டத்தின் நடுவே அவர் முன் அந்த சிறுவன் நின்றிருந்தான். அவனிடம் கேட்டார் வீரண்ணன், நீ பார்த்தது உண்மையா? ஆமாங்கய்யா, கல்யாணி அக்கா ஒரு ஆள் கூட பைக்கு பின்னாடி உக்காந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுது வீரண்ணனின் அடியாட்களின் தலைவன் செல்லப்பாண்டி சிறுவனுடைய தோள் மீது கை வைத்து கேட்டான், ஏலே சரியா சொல்லு, நீ பார்த்தது ஐயாவோட மக கல்யாணி அம்மாவை தானே? சாமி சத்தியமானே, நான் பார்த்தது கல்யாணி அக்காவை தான். நான் என்ன கல்யாணி அக்காவை புதுசாவா பார்க்கிறேன்? கொதித்து வெடிக்கும் நிலைக்கு வந்திருந்தார் வீரண்ணன். காலையிலிருந்து மகளை காணவில்லை. சொல்லாமல் வெளியே செல்லும் பழக்கம் இல்லாதவள் கல்யாணி. அதனால் அவருடைய அடியாட்கள் படையை விட்டு தேட பணித்திருந்தார் வீரண்ணன். அந்த நிலையில்தான் ஆடு மேய்க்கும் இந்த சிறுவன் தகவலை கூறினான். அவனை இழுத்து கொண்டு வந்து வீரண்ணன் முன்பு நிறுத்தியிருந்தது அவருடைய அடியாள் கும்பல். ஒற்றை மகள் என்று செல்லம் கொடுத்து வளர்த்தால் கழுதை ஊர்மேய போயிட்டுதா மனதில் கருவியவர், இலை செல்லப்பாண்டி கிளம்பு, காதும் காதும் வச்ச மாதிரி இருக்கணும். நான் பெத்த நாய் இன்னும் வீட்டுக்கு வரலை. எப்படியாவது அந்த ஓடுகாலியை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துருங்க. அவனுடைய தலையை வெட்டி கொண்டு வாங்க. உனக்கு 10 ஏக்கர் எழுதி வைக்கிறேன் என்று வீரண்ணன் சொல்ல, ஐயா எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம ஜாதிக்கு வந்த பிரச்சனை இது. நானும் இந்த ஜாதியில் பிறந்தவன் தான். அவன் தலையை கொண்டு வந்து உங்கள் காலில் வைக்கிறேன் என்று வெறி தலைக்கேறி அங்கிருந்து கிளம்பினான். என்னதான் பொத்தி வைத்தாலும் புகையை வலைக்கூண்டில் அடைக்க முடியுமா? வீரண்ணன் மகள் ஓடி போனது ஊர் முழுக்க தெரிந்து போனது. அவமானத்தில் கூனி குறுகி அமர்ந்திருந்தார் வீரண்ணன். ஊரில் ஐயனார் கோவில் திருவிழா நேரம் அது. ஊர் உற்சாகத்தில் திளைத்திருந்த நேரம். அவர்கள் உற்சாகத்தை வடிய வைத்திருந்தது கல்யாணி ஓடிப்போன சமாச்சாரம். ஜாதி வெறியில் ஊறிப்போன அந்த கிராமம் முழுவதும் அப்போது ஐயனாரை வேண்டிக் கொண்டது இதுதான். வேறு ஜாதி பையனாக இல்லாமல் அவர்கள் ஜாதி பையன் வீரண்ணன் மகளை இழுத்து கொண்டு ஓடியிருக்க வேண்டும் என்று. கல்யாணி பைக்கில் ஏறி சென்றதை பார்த்த சிறுவனை மீண்டும் தனியே விசாரித்து கொண்டிருந்தான் செல்லபாண்டி. இலை, அந்த ஆள் எப்படி இருந்தான்? எந்த ஆளுனே? அதான்ல கல்யாணி அக்காவை பைக்கில் கூட்டிகிட்டு போனவன். அண்ணே, ஆளு கருப்பா நல்லா ஒசரமாக இருந்தார். மீசையை அழகா முறுக்கி விட்டிருந்தாரு. எந்த பக்கமாக போனாங்க? பையன் திசையை காட்டினான். அடியாட்களுடன் அந்த பழைய அம்பாசிடரில் ஏறி சிறுவன் காண்பித்த திசையில் கிளம்பினான் செல்லபாண்டி. தூரத்தில் நின்று கொண்டிருந்த ஐயனார் சிலை கிளம்பக்கூடிய இவர்களை பார்த்து உக்கிரமாய் முறைத்தது. அம்பாசிடர் ஐயனார் சிலை இருந்த இடத்தை நெருங்கியது. ஐயனார் சிலைக்கு சற்று தொலைவில் அம்பாசிடரை நிறுத்தினான் செல்லபாண்டி. திருவிழாவின் சுவாரஸ்யம் வடிந்து போயிருந்தது.
ஐயனாருக்கு வெட்டுப்பட காத்திருந்த கிடாக்கள் தற்காலிகமாக உயிர் பிழைத்து தலைகளை தின்று கொண்டிருந்தது. ஊரின் தலைகட்டு வீரண்ணன் வீட்டில் பிரச்சனை என்றதும் திருவிழாவின் உற்சாகம் அங்கே துளியும் காணப்படவில்லை. தங்கள் ஜாதிக்கு ஒரு பிரச்சனை என்றதும் ஐயனாரை மறந்துவிட்டு ஊர் பண்ணையாரை பற்றியே சிந்திக்க ஆரம்பித்திருந்தது அந்த ஊர் ஜனம். ஐயனார் தேமே என்று நின்றிருந்தார் அருவாளுடன். ஐயனார் சிலையின் காலருகே நின்றான் செல்லபாண்டி. கையெடுத்து வணங்கினான். ஐயனாரை வாய்விட்டு சூளரித்தான். ஐயனாரே, உம்ம சக்தி உண்மையிலேயே பெருசுன்னா எங்க ஐயா பொண்ணை கரைபடாம எங்ககிட்ட ஒப்படையும். அவளை இழுத்துக்கிட்டு போனவன் கழுத்தை ஆட்டுக்கு பதிலாக உனக்கு படைக்கிறேன். அப்புறமா தான் உமக்கு ஆடு கோழியெல்லாம் பலி கொடுப்போம். நீர் உண்மையிலேயே சக்தி வாய்ந்த சாமின்னா இதை செஞ்சு முடிக்கணும். இதை செஞ்சு முடிச்சாதான் உனக்கு இந்த தடவை கொடை சிறப்பாக முடியும். ஐயனாரை வேண்டிவிட்டு, இல்லை இல்லை, ஐயனாரை மிரட்டிவிட்டு கிளம்பினான் செல்லபாண்டி. ஒவ்வொரு அங்கலத்தையும் விசாரித்தான் செல்லபாண்டி. முக்கு ரோட்டில் இருந்த பெட்டி கடைக்காரரை விசாரித்தான். காளி அண்ணே, வீரண்ணன் முதலாளி பொண்ணு இந்த பக்கம் ஒரு ஆள் கூட பைக்கில் போடுறதை பார்த்தீங்களா? ஆமாண்டா செல்லபாண்டி, புல்லட் பைக்கில் போனாங்க. இங்கே இறங்கி நம்ம கடையில் கலர் குடிச்சிட்டு போனாங்க. கூட இருந்தவனை பார்த்தீங்களா? ஆமாம் பார்த்தனே. 6 அடிக்கு மேலே ஒசரம், கருப்பாக நல்லா மீசை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து கலர் வாங்கினான். நானும் பண்ணையாருக்கு உறவு பையன்னு நினச்சேன். குடித்த கலருக்கு காசு கொடுத்துட்டு மிச்ச சில்லறை கூட வாங்கல அவங்க. நீங்கள் அவங்களை பற்றி விசாரிச்சிங்களா? ஆமாம், பண்ணையார் பொண்ணு கூட இருக்கிறதால விசாரித்தேன். எங்கேருந்து வர்றீங்கன்னு கேட்டேன். உடனே பரபரப்பானான் செல்லபாண்டி. சொல்லுங்கண்ணே சொல்லுங்க. டவுனில் ஏதோ காந்தி நகரில் குடியிருக்கிறாராம். அந்த பொண்ணு ஏதாவது பேசிச்சா? என்கிட்ட ஒன்றும் பேசலை, ஆனால் அவங்ககிட்ட சிரித்து சிரித்து பேசிச்சு. டவுன் காந்தி நகர், இது போதும். இன்னைக்கு வீடு புகுந்து உன் கழுத்தை அறுத்து ஐயனாருக்கு படைச்சிடுறேன். மனதுக்குள் கருவியவன் அடியாட்களுடன் கிளம்பினான் அங்கிருந்து. காந்தி நகர் குடியிருப்பு சற்று வசதியாகவே இருந்தது. ஆள் அடையாளம் சொல்லி சொல்லி விசாரித்து அந்த வீட்டின் முன்பு நோட்டம் விட்டான். சிறிய பங்களா டைப்பில் இருந்தது அந்த வீடு. அகலமான கேட். உள்ளே நாய் இருக்கும் அறிகுறி எதுவும் இல்லை. கேட்டை தள்ளி திறந்து முதலில் செல்லபாண்டி உள்ளே சென்றான். சிறிய புல்தரை, அதை கடந்து போர்டிகோ. அதில் கம்பீரமாய் நின்றது அந்த புல்லட். அருகே ஒரு மாருதி சியாஸ். ஆள் வசதியானவன்தான் போல இருக்கு. சட்டையின் பின்புறம் அருவாளை தொட்டு பார்த்து கொண்டவன் தன்னுடைய சகாக்களுக்கு கையால் சிக்னல் கொடுக்க அவர்களும் உள்ளே வந்தனர். காலிங் பெல்லில் கை வைத்து தேய்க்க வீரண்ணன் மகள் கல்யாணி வந்து கதவை திறந்து நின்றாள். கழுத்தில் புது தாலி, வகுட்டில் குங்குமம். நிலைகுலைந்து நிமிர்ந்தவனுடைய கண்கள் நிலை குத்தியது. எதிரே அந்த ஐயனாரே நிமிர்ந்து நின்றார். கையில் அருவாள் எதுவும் இல்லை. ஆனால் பளபளக்கும் கருப்பு நிறத்தில் கையில் இருந்தது அந்த பிஸ்டல், அதாவது துப்பாக்கி. அது செல்லபாண்டியை முறைத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த ஐயனாரின் முகத்தில் புன்னகை. வா நண்பா, ஏன் அப்படி திகைச்சு போய் நின்னுட்ட? நீ எப்போ வருவன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஊரில் எல்லாரும் சௌக்கியமா? ஊரில் ஐயனார் கோவில் கொடையெல்லாம் எப்படி போகுது?
சிறு புன்னகையுடன் அவன் கேட்கவும் பேச முடியாமல் நின்றான் செல்லபாண்டி. செல்லபாண்டி பதில் கூறாததால் அவன் தொடர்ந்தான். அருவாளோட வந்ததுனால நான் துப்பாக்கியை நீட்ட வேண்டியதாக போயிடுச்சு. உக்காரு, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களையும் கூப்பிடு. அவன் மெதுவாக ஆனால் சற்று கடுமையுடன் கூறவும், இலே எல்லோரும் உள்ளே வாங்க. செல்லபாண்டி அழைக்கவும் அனைவரும் உள்ளே வந்தனர். கூடத்தில் கிடந்த சோஃபாவில் அனைவரையும் அமர சொன்னவன் தன்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டான். என் பேரு Karuppasamy, Karuppasamy IPS, assistant commissioner of police. அனைவருடைய முகங்களும் திகிலில் விழுந்தது. எனக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அது என்கவுண்டர் கருப்பசாமி. இப்போதான் திருநெல்வேலியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்திருக்கேன். முதுகுத்தண்டு சில்லிட்டது செல்லபாண்டிக்கு. அவன் தொடர்ந்தான். கல்யாணி என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டு. நாங்கள் காலேஜிலிருந்து பார்த்து பழகினதுனால கல்யாணியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இது தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா ஆவண கொலை செய்ய ஆள் அனுப்புவார்னு எனக்கு தெரியும். நீங்கள் தேடி வரணுங்கிறதுக்காகவே ஊரில் இருந்தே தடயங்களை விதைச்சிக்கிட்டே வந்தேன். வேணும்னே தான் முக்கு ரோட்டு கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அட்ரஸும் கொடுத்துட்டு வந்தேன் என்று கூறியவன் குரல் கொடுத்தான். கல்யாணி, 5 காஃபி. சிறிது நேரத்தில் கல்யாணி காப்பி கோப்பைகளுடன் வந்தாள். எடுத்துக்குங்க, ஒன்றும் தீட்டு ஒட்டிக்காது. இது உங்கள் சாதி பொண்ணு போட்ட காப்பி தான். உங்கள் முதலாளிகிட்ட சொல்லுங்க, அவர் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருப்பான்னு. அவளை நான் நல்லா வச்சு காப்பாற்றுவேன். நீங்கள் உள்ளே வரணுங்கிறதுக்காக தான் கேட்டில் இருந்த என்னுடைய நேம் போர்டை எடுத்துட்டு வீட்டு வேலைக்காரனையும் அனுப்பிட்டேன். சத்தமில்லாமல் காலியானது காப்பி கோப்பைகள். புறப்பட தயாரானவர்களை கையமர்த்தி அவன் கூறினான், அந்த அருவாள்களை கீழே வச்சுட்டு போங்க. சத்தமில்லாமல் தரையில் பணிந்தது அந்த 5 அருவாள்களும். அதன் பிறகு வீரண்ணன் வீடு. அவர்கள் முன் நின்றிருந்தான் செல்லப்பாண்டி, கூடவே அவருடைய அடியாட்களும். இலே, என்னலே ஆச்சு, வெறுங்கையோட வந்திருக்கீங்க? சிறிது நேரம் செல்லப்பாண்டியிடமிருந்து எந்த ஒரு வார்த்தைகளும் வரவில்லை. அவன் ஏதோ பரவச நிலையில் இருப்பவன் போல நின்றிருந்தான். அவனுடைய தோளை தொட்டு உலுக்கினார் வீரண்ணன். அதன் பிறகு சுயநினைவுக்கு வந்தான் செல்லபாண்டி. என்ன முதலாளி, என்ன கேட்டீங்க? ஆ, உனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். என் பொண்ணை கூட்டிட்டு போனவன் தலையை கொண்டு வரேன்னு புறப்பட்டியே, அவனுடைய தலை எங்க? நான் பெத்த ஓடுகாலி எங்க முதலாளி என்று திணறினான் செல்லபாண்டி. இல்லை, எனக்கு பதிலை சொல்லு, இல்லை உன் தலையை இப்போ நான் எடுக்க போகிறேன். முதலாளி, உங்கள் பொண்ணு அந்த ஐயனார் பாதுகாப்பில் இருக்கிறா. என்னலே உளர்ற? ஆமாம் முதலாளி, ஐயனார் பாதுகாப்பில் தான் இருக்கிறா. ஐயனார் தலையை எடுக்கிற அளவுக்கு எனக்கு திராணி இல்லையா என்று கூறி முடித்தவன் அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். தன்னுடைய அடியால் கூறுவது பற்றி புரிந்தும் புரியாமலும் திகைத்து நின்றார் வீரண்ணன். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.